அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டித் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பானது வாஸ்து. வாஸ்துல நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய புத்தகம் மற்றும் சாமியோட மந்திர நூல்கள் மற்றும் சாமியோட புராண கதைகள் இதெல்லாம் எங்கே வைக்கலாம். ரெண்டாவது குழந்தைகளுடைய புத்தகங்கள் இதெல்லாம் எங்கே வைக்கலாம், அப்படி வைத்தால் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில் அனைவருடைய வீட்டிலும் சரி புத்தகம் இருக்கும், குழந்தைகள் படித்து கொண்டிருப்பார்கள், அவர்களுடைய புத்தகமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எங்கே வைக்க வேண்டும் என்றால் நம்ம வீட்டில் புதனுடைய பாவம் எதுவோ அந்த இடத்தில் தான் வைக்க வேண்டும். அப்போதான் அந்த வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். அதேமாரி நம்ம பயன்படுத்தக்கூடிய லேப்டாப், செல்போன்கள் இதையெல்லாம் புதனுடைய பாவம் எதுவோ அங்கே தான் நம்ம வீட்டில் வைக்க வேண்டும். ஏன்னா புதன்னா அலமாரி குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அங்கே வைத்து நம்ம எடுத்து இயங்கும் பொழுது நன்றாக இயங்கும். செல்போனாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, அங்கே தான் வைக்க வேண்டும். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டு பத்திரங்களும் சரி, அந்த புதனுடைய பாவம் எதுவோ அங்கே தான் வைக்க வேண்டும். இப்போ நான் வந்து ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறார்கள், ஆனால் மனதில் நிற்பதில்லை, மறந்து விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அப்போ காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தையான புத்தகங்கள் தென்மேற்கில் கொண்டே வைத்து விடுகிறார்கள். அங்கிருந்து எடுத்து படித்தால் நமக்கு மனதில் நிற்காது, ஒரு படிப்பில் ஒரு தடைகள் ஏற்படுத்தும். அப்போ நான் சொன்னேன், இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை ரிமூவ் பண்ணி புதனுடைய பாவத்தில் வைங்க அப்படின்னு சொன்னேன், குறித்து கொடுத்தேன். அந்த பாவத்தில் வைத்து அந்த குழந்தைகளை எடுத்து தினசரி படித்துக்கிட்டு இருந்தா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நல்ல மார்க் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குழந்தையை படிக்கக்கூடிய புத்தகங்களுடைய புதனுடைய பாவம் எதுவோ அந்த பாவத்தில் வைத்து தான் நீங்கள் படிக்க வேண்டும். அப்போ படிக்கும் பொழுது கண்டிப்பாக மனதில் நிற்கும். நம்மளுடைய வீட்டு டாக்குமெண்ட்ஸுன்னு கூட ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வாய் மூலையில் கொண்டு போய் வைப்பாங்க, ஒரு சூட் கேஸ் வச்சு அங்கே கொண்டு போய் வைப்பாங்க. ஸோ அங்கே கொண்டு போய் வைக்கக்கூடாது, அது தவறானது. நீங்கள் புதனுடைய பாவம் எதுவோ உங்கள் வீட்டில் அங்கே தான் கொண்டு போய் நீங்கள் வீட்டு பத்திரம் மற்ற டாக்குமெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பயன்படுத்திக்க லேப்டாப்பு மற்ற இந்த பொருட்களை எல்லாம் அங்கே தான் வைக்க வேண்டும். அவ்வாறு அங்கே வைக்கும் பொழுதுதான் அந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாமியோட நூல்கள், மந்திர புக்கு மற்ற புராண கதைகள்லாம் இருக்கும், ஒரு சில வீட்டில் இருக்கிறது. அதெல்லாம் எடுத்து புதனுடைய பாவத்தில் வைத்து நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு நல்லாக புரியும். மந்திரம் இருந்தால் மனதில் நிற்கும்.
அப்போது நம்ம வீட்டில் கட்டும் பொழுதோ அலமாரி ஒரு சில பேர் கட்டுவாங்க. அப்போ புதனுடைய பாவம் எதுவோ அங்கே அலமாரி கட்டுங்க. அப்போ தான் அந்த புக்ஸ் வைப்பீங்க. அங்கே வச்சு படிக்கும் பொழுது அந்த வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா அறிவு குறிக்கக்கூடிய கிரகம் எதுனா புதன். அப்போ அந்த புதன் நமக்கு நமக்கு நல்லா இயங்குவார். அப்போ வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும், புத்தி கிடைக்கும். அப்போ நம்ம வீட்டில் கட்டும் பொழுதோ புதனுடைய பாவம் எதுவும் என்று பார்த்து அலமாரி கட்டுங்க, அங்கே புக்ஸ் வைங்க. சார் இப்போ நான் வீடு கட்டிட்டேன் சார், நாங்கள் வந்து இப்போ அலமாரி கட்ட முடியுமா அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன சூட்கேஸ் அடித்து கூட உங்கள் வீட்டில் அளந்து புதனுடைய பாவம் எங்கவோ அங்கே வச்சு அலமாரி சூட்கேஸ் வைங்க, அங்கே புக்கு வைங்க, இல்லைன்னா லேப்டாப் அங்கே வைங்க. வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பாவம் நல்லா இயங்கும். அந்த கிரகவுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும், கிரகத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இயக்கங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அறிவு ஞானம் கிடைக்கும். நன்றி.